நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் தற்கால ஜோதிட மேதை ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, ஏழரை சனி யாருக்கு நன்மை செய்யும் என்ற தலைப்பில் இப்பொழுது ஒரு கட்டுரையை பார்க்கலாம். அதாவது ஏழரை வருடங்கள் தொடரும் அமைப்பில் விரயங்கள், அதாவது விரயச்சனியில் விரயங்கள் இருக்கும். விரயச்சனி, சென்மச்சனி, பாதச்சனி என்பதை பற்றியும், ஒரு மனிதனின் வாழ்நாளில் முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை வரும் இந்நிகழ்வில் முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று எனப்படும் மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி என்று மூன்று சுற்றுகளை பற்றிய விளக்கங்களையும் பார்ப்போம். ஏழரை சனி என்பது மூன்று பகுதியான இரண்டரை வருடங்களை கொண்ட ஒரு நிலை. ஒருவர் ராசிக்கு பின் ராசியான பன்னிரெண்டாம் இடத்திற்கு சனி வருவது விரைச்சனி எனப்படுகிறது. இக்காலகட்டத்தில் வருமானங்களை சனி தந்தாலும் அவற்றை சேமிக்க முடியாமல் செய்வார் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. இது ஒரு பொது பலன்தான். முதல் இரண்டரை ஆண்டு காலத்தில் ஒரு மனிதர் ஏழரை சனியின் தாக்கத்தை உணர்வது இல்லை. சிலருக்கு அதீதமான பொருள் வரவும் விரைச்சனி காலத்தில் கிடைக்கவே செய்கிறது. இக்காலத்தில் ஒருவருக்கு தாராளமாக பணம் வரும். சொந்த ராசியில் சனி இருக்கும் நிலையே சென்மச்சனி எனப்படுகிறது. இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் ஒருவரின் பிறந்த நட்சத்திரத்தின் மேல் சனி செல்லும் சுமார் ஒரு ஆண்டு காலத்தின் போது கடுமையான கெடுபலன்களை தருவார். அதிலும் நாற்பது வயதுக்குள் வரும் சனி கூடுதல் கஷ்டங்களை தருகிறது. பிறந்த நட்சத்திரத்தில் சனி செல்லும்போது பெரும்பாலானோருக்கு வாய்விட்டு அழும்படியான மன அழுத்தம் உள்ள நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த நேரத்தில் ஒருவருக்கு எது பிடிக்காதோ அது நடக்கும்.
அவனை எது பாதிக்குமோ அதில் சனி கெடுபலங்களை செய்வார். இது வயதிற்கேற்றாற் போல நடக்கும். சென்மச்சனியில் இருபது வயது வாலிபனை வயதிற்கேற்றாற் போல காதல் தோல்வியிலும், முப்பது வயதுகளில் இருப்பவனை தொழில் அமைப்புகளிலும், நாற்பதில் இருப்பவனை தொழில் குடும்ப அமைப்புகளிலும் சிக்கல்களை சனி தருவார். சிலருக்கு நெருங்கியவர் மரணத்தின் மூலமாக பதற்றத்தை தருவார். ஜென்மராசியில் இருளாகிய சனி அமரும்போது ஒரு மனிதனின் மனதை ஆளுமை செய்து அவனை தவறான வழியில் செல்லவோ முடிவெடுக்கவோ வைக்கிறார். அப்போது தனது கெடுபலன் தரும் கொடிய பார்வை மூலம் அந்த மனிதனின் தைரியம், நற்பெயர் ஆகியவற்றுக்கு காரணமான மூன்றாம் இடத்தை பார்த்து அவனது பெயரை கெடுத்து தைரியத்தை குலைத்து எதிர்காலம் பற்றிய பயத்தை கொடுப்பார். ராசியில் சனி இருக்கும்போது அவரது பத்தாம் பார்வையால் தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதால் தான் சென்மச்சனி நடக்கும்போது வேலை இழப்பு, சஸ்பெண்ட், தொழில் சரிவு போன்றவைகள் நடக்கின்றன. பாதச்சனி எனப்படும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி மாறியவுடன் இது நாள் வரை நடந்த கெடுபலங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் இந்த நிலையில் முழுமையான நன்மைகள் நடந்து விடுவது இல்லை. சனி முழுமையாக முடிந்ததும் அந்த மனிதர் செட்டிலாகும் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆரம்பங்கள் இந்த பாதச்சனி அமைப்பில் நடக்கும். மங்கு பொங்கு மரணச்சனி விஷயத்தை எடுத்துக்கொண்டால் பிறந்தவுடன் வருகின்ற சனி மங்கு சனி எனவும் இது கெடுபலங்களை தரும் எனவும், அடுத்த முப்பது வருடங்கள் வருகின்ற சனி பொங்கு சனி அல்லது நல்ல பலன்களை தரும் எனவும், மூன்றாவதாக வரும் சனி மரணச்சனி எனவும், அது முதல் சுற்று சனியைப் போலவே கெடுபலங்களை கொடுத்து ஒரு மனிதனின் ஆயுள் ஆரோக்கியத்தை குலைக்கும் எனவும் சோதிடர்களால் விளக்கப்படுகிறது. இதில் சிலர் புரிந்து கொள்ளாதது என்னவெனில், குழந்தையாய் இருக்கும்போது வருகின்ற ஏழரை சனியை மங்கு சனி எனவும், அடுத்து வரும் சனியை இரண்டாவது சுற்று பொங்கு சனி எனச் சொல்லி முப்பது வயதுகளில் வரும் சனி நல்லது செய்யும் என தவறாக நினைத்து கொள்கின்றார்கள்.
உண்மையில் ஏழரை சனி என்பது ஒரு மனிதனின் எதிர்காலத்தில் நல்லவிதமாக வாழ்வதற்கான அனுபவங்களையும் பணம் என்றால் என்ன என்பதை பற்றிய நேரடி அனுபவத்தையும் தருகின்ற ஒரு அமைப்பு என்பதால் சனிக்கு எவரும் விதிவிலக்காக இருக்க முடியாது. எத்தனை பெரிய யோக ஜாதகமாக இருந்தாலும் ஜாதகத்துக்கு ஏற்ப சனியின் கெடுபலங்கள் இருக்கவே செய்யும். பூமியில் பிறக்கும் எவரும் ஏழரை சனிக்கு விதிவிலக்காக இருக்க முடியாது. விவரம் தெரியாத குழந்தை பருவமான ஏறத்தாழ பதினைந்து வயது வரை வருகின்ற ஏழரை சனியை ஒருபோதும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவே கூடாது. இந்த பருவத்தில் வரும் சனி அவருக்கு நல்ல கெட்ட பலன்களை செய்யாது. இது அவரது பெற்றோருக்கும் குடும்பத்திற்கும் சாதகமற்ற பலன்களை செய்யும். அதன் மூலம் குழந்தையும் பாதிக்கப்படும். ஒருவருக்கு பத்து வயதில் ஏழரை சனி முடிந்திருக்குமாயின் முப்பத்தி மூன்று வயதில் இன்னொரு சுற்று சனி ஆரம்பமாகும். அதனை பொங்கு சனி என்று சொல்லி அந்த இரண்டாம் சுற்று நன்மைகளை செய்யும் என்று கணக்கிடக்கூடாது. உண்மையில் அவருக்கு விவரம் தெரிந்த வயதான முப்பத்தி மூணு வயதில் வருகின்ற சனியே அவருக்கு முதல் சுற்று சனி போன்ற அனுபவங்களை கொடுத்து கெடுபலங்களை செய்யும். குறிப்பாக இந்த வயதில் வரும் சனி வேலை தொழில் விஷயங்களில் அவருக்கு சில நிர்பந்தங்களை கொடுத்து தேவையற்ற வேலை அவரை தள்ளி வைத்து வயதுக்கேற்ற தொழில் சொந்த வாழ்க்கை சாதகமற்ற பலன்களை தந்து வாழ்க்கை அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். முப்பது வயதில் இருக்கும் மனிதனுக்கு பொங்கு சனி எனப்படும் இரண்டாவது சுற்று சனி நல்ல பலன் தராது. சற்று விவரம் தெரிந்த இளம்பருவமான இருபது வயதுகளில் இருக்கும்போது நடக்கும் முதல் சுற்று ஏழரை சனியை மங்கு சனி என்று சொல்லி அடுத்து ஐம்பது வயதில் நடக்கும் இரண்டாம் சுற்று சனியை பொங்கு சனி என்று சொல்லலாம். ஐம்பது வயதுகளில் வரும் சனி பெரிய கெடுதல்களை தருவதில்லை, மாறாக நன்மைகளை செய்யும். கவனிக்க வேண்டியது என்னவெனில், முதல் சுற்று ஏழரை சனி நடக்கும்போது சம்பந்தப்பட்ட மனிதருக்கு வயதுக்கே வயதுக்கேற்ற மன அழுத்தங்களை, தோல்விகளை, வாழ்க்கை பற்றிய புரிதல்களை சனி கொடுத்திருந்தால் மட்டுமே இரண்டாக வருவதை பொங்கு சனியாக இருக்கும். விவரம் தெரியாத குழந்தை பருவத்தில் வரும் ஏழரை சனியை கணக்கில் எடுத்துக்கொள்ளவே கூடாது.
அடுத்ததாக ஒருவருக்கு ஜனன ஜாதகத்தில் சந்திரன் பௌர்ணமி சந்திராக இருந்தாலும், அதாவது ஜாதகர் பௌர்ணமியில் பிறந்திருந்தாலும் பௌர்ணமிக்கு நான்கு நாட்கள் முன்போ அல்லது பின்போ பிறந்திருந்தாலும் அவருக்கு சந்திரபலம், சந்திரனுடைய ஒளித்தன்மை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஏழரை சனி அவரை மிகவும் அந்த ஜாதகரை பாதிக்காது. அதுபோக ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சுபத்துவமாகவும் சூட்சம வலுவாகவும் இருக்கும் பட்சத்தில் ஏழரை சனியானது ரொம்பவும் பாதிக்காது, ஓரளவு தான் பாதிக்கும். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.